Hello மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இந்த video வந்துட்டு காலையிலே ஏர்லி மார்னிங் 5:30க்கே நல்ல ஒரு சுட சுட காஃபியோட சோலோவாக என்ஜாய் பண்ணி குடிச்சிக்கிட்டே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் ஃபால் ட்ரிப் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வந்து பார்ட் 1 வீடியோலாம் போட்டுட்டு பார்க்காதவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் அவுட் பண்ணுங்க. ஸோ அதோட கண்டினியூவேஷன் Day-2 video தாங்க இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நாங்க இந்த டேவை எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம், நிறைய சொதப்பல்கள்லாம் நடந்தது, அதெல்லாம் என்னன்றதை நான் video போக போக சொல்றேன். அதுக்கெல்லாம் முன்னாடி நாங்க ஸ்டே பண்ணியிருந்த ஹோம் டூர் கண்டிப்பா உங்களுக்கு காமிச்சே ஆகணும் இல்லையா? நாங்க வந்து ஒரு 7 பெட்ரூம் வீடு மாதிரி எடுத்துட்டு ஒரு 6 ஃபேமிலிஸ் வந்து சேர்ந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீட்டோட ஹோம் டூர் தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஹோம் டூர் வீடியோலாம் எடுக்க சுத்தமா டைமே இல்லைங்க. இப்போ நீங்க பார்க்க போற வீடியோவே வந்துட்டு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ஓகே இப்பவாது எடுத்து வச்சிடணுமே அப்படின்னு சொல்லி தூக்கத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு எடுத்த video தாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன் பாருங்க.
வாங்க, நான் வாய்ஸ் எப்படி இருக்கு?
என்னடி வாய்ஸ் இது?
வாங்க நம்ம இப்போ போயிட்டு வெளியே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அரௌண்ட் ஒரு 6 o'clock ஆகுது. ஸோ இப்போ நாங்கள் தங்கியிருக்க வீட்டோட வெளி தோற்றத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, விடியவே இல்லை, செமையாக குளிருதுங்க. மெயின் ரோட் பார்த்தீங்களா, மெயின் ரோட்லயே வீடு, மெயின் ரோட்லேருந்தே செமையாக இருக்குது இந்த பிளேஸு காஃபி குடிக்க. பட் செமையாக குளிருதுங்க, சூப்பராக இருக்குல்ல. ஒரு டீயை போட்டுட்டு வந்து உட்காந்தோன்னா செம்மையாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் டீ டைமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி செமையாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. செமையாக குளிருது, நம்ம பேசாமல் உள்ளே போயிடலாம். ஸோ இதான் பார்க்கிங். இது எல்லாமே நம்ம வெளிச்சம் வந்ததும் மறுபடியும் வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங். அப்படியே பார்க்கிங்லேருந்து இப்படியே வந்தோன்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள், சேர் எல்லாமே இருக்குது. டே டைமில் எடுக்கலான்னு சொன்னால எடுக்கவே இல்லை video, அதனால். ஸோ இதான் அப்படியே உள்ளே வந்தோன்னா டோரை க்ளோஸ் பண்ணி அப்படியே வந்தோன்னா இங்கே ஷூ எல்லாம் கிடக்கு பாருங்கள். எல்லாம் ஷூலாம் இங்கே வச்சுட்டோம். இதுதான் வந்துட்டு இது வந்து இங்கே ஒரு சும்மா ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி இருக்குது, எதுவுமே இல்லை. பட் பாருங்கள். ஓகே, அப்படியே வந்தோன்னா இங்கே தான் லிவிங் ஏரியா, சோஃபா, இங்கே ஒரு கிளாக். லைட்டே இல்லையோ? லைட் எங்கே இருக்குது? இருட்டாக இருக்க மாதிரி இருக்கே முன்ன இருந்ததோட. ஓகே, நம்ம இப்போ லைட்டு போடுறோம். என்னடா எரியல? ஆ எரியுது.
இதுதான் வந்து லிவிங் ஏரியா. சோஃபாவில் ஒருத்தன் உட்காந்துருக்கிறான். இதுதான் இங்கே ஒரு டேபிள். ஸோ இங்கே ஒரு டேபிள், அவ்வளோதான். ஒரு டிவி, இங்கே ஒரு மிரர், இங்கே பாருங்க புக்ஸு, அப்புறம் கிட்ஸுக்கு வந்து கேம்ஸு, நம்ம அடல்ட்ஸ் கேம்ஸு, கார்ட்ஸு. ஸோ இந்த மாதிரியா வந்து இங்கேருந்து இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தோன்னா ஆமாண்டி. ஸோ அப்படியே போனோம்னா இந்த பக்கமாக வந்து டைனிங் ஏரியா. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக வுட்லேயே சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் ஒரு டைனிங் டேபிள். நாங்கள் இது வாட்டர் மெலன் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் சாப்பிட. வாட்டர் மெலன் வந்து நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, கேபினெட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஏதோ திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் என்னன்னுலாம் தெரியல. ட்ராஷ் இல்லை, ஏதோ திங்ஸ்லாம் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாம் இந்த வீட்டோட திங்ஸாக இருக்கும் போல். ஸோ நான் தாண்டி டிஷ்வாஷர். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்தோன்னா இதுதான் நம்மளோட கிச்சன். செம்மையாக இருக்குது பாருங்க கிச்சன், இவ்வளோ ஸ்பேஷியஸாக. இங்கே பாருங்க, நாங்கள் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறோம். ப்ரெட்டு, நட்டல்லா, காஃபி, சுகரு, நிறைய திங்ஸ்லாம் நாங்கள் வச்சோம். அப்புறம் ஒரு மைக்ரோவேவ். ஃபுல்லாக இதுதான் கிச்சன். இங்கே பாருங்க, ஒரு வாட்டர் டிஸ்பென்சர் ஒன்று இருக்கா, ஹாட்டு கோல்டு ரெண்டுமே வரும். இந்த பக்கம் ஒரு டேபிள், டிஷ்வாஷர் இருக்குது. நமக்கு தேவையாக தான் ஆன் பண்ணிட்டோம் பாருங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு. அப்புறமா இங்கே ஒரு காஃபி மக்ஸ்லாம் இருக்குது, ஸ்பைசஸ், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டோஸ்டர், அவன் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் இந்த kitchen area. Coffee maker, everything is there. அப்புறம் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, பிளேட்ஸு, கப்ஸு எல்லாமே வந்து இங்கே இருக்குது. பேசிக்காக பேனு அது எல்லாமே. ஸோ இப்போ நம்ம அப்படியே போகலாம். ஸோ அப்படியே நம்ம இந்த லிவிங் ஏரியாலேருந்து வந்தோன்னா இதான் நம்ம ரூம். கொஞ்சம் மெஸ்ஸியாக கிடக்கும், உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே தான் வந்து ஸ்டேர்ஸ் இருக்குது பாருங்கள். மேலே வந்து 2 ஃப்ளோர், ஒரு 7 பெட்ரூம், 5 பாத் ஹவுஸ். இங்கே ஒரு லாண்ட்ரி. போய் படுத்துக்குவோம். தூங்குறதுக்கா இன்னைக்கா? எப்படி படுக்க முடியும் 2 பேர்? இங்கே வந்து நாங்கள் லக்கேஜ்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதான் எங்கள் ரூம். ஸோ ரொம்ப சின்ன ரூம்.
மிரர், இங்கே ஒரு கேபினெட், அப்புறமா இது ஒரு வாஷ்ரூம். டேய் டேய், என்னடா பண்றீங்க?
ஸோ அவ்வளோதாங்க ஹோம் டூரே வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது. அவ்வளோதான் டைமும் இருந்துச்சா. ஸோ வந்து அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 9:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் பிளான் பண்ணது என்னமோ 8 o'clock கிளம்பலான்னு. நம்ம எப்போ டைமுக்கு கிளம்பியிருக்கோம். இந்த கிட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ரெடி ஆகிறதுக்கே எப்படி இருந்தாலுமே வந்து 1 hour இல்லை 2 hours வந்து லேட்டாக தான் ஆகுதா. ஸோ வந்து இப்போ நம்ம கிளம்பி வெளியே வந்தாச்சு. இதுதான் வந்து நாங்கள் தங்கியிருந்த அந்த வீடோட வெளியே இருக்க வியூ, அவுட்டர் வியூ வந்து இதுதான். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல பிளசண்டான ஏரியா. பட் வந்து செம விண்டியா இருந்துச்சு.
அப்படியே நடந்தே போயிடலாமா? பாத்தீங்களா, ரோட்டுக்கு வந்துட்டேன். டைம் இருக்கு, டைம் இருக்கு.
தெருவுக்கா போறேன்.
நைஸ் பிளேஸுங்க. இங்க பாருங்க, நம்ம தங்கி இருந்த வீடு இதுதான். திரும்ப நைட்டு இங்கே தான் ரிட்டர்ன் வர போறோம். நைட்டு
ஆமாங்க, நம்ம ரிட்டர்ன் வந்துட்டு இன்னைக்கு நைட்டுமே வந்து இங்கே தான் ஸ்டே பண்றோம். நாளைக்கு தான் வந்துட்டு, அதாவது தேர்ட் டே தான் வந்து நம்ம இங்கேருந்து வெக்கேட் பண்ண போறோம். ஸோ நம்ம இப்போ மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வண்டி ஏறி எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ராக்கி கார்ஜ் சீனிக் ஏரியா.
இங்க இது வந்து நியூ ஹாம்ஷயர்ல இருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து போன வீடியோலயே சொல்லியிருப்பேன், நாங்கள் நியூ ஹாம்ஷயருக்கு தான் வந்து ஃபால் ட்ரிப் வந்திருந்தோம். ஆன் the வேல வந்து இருக்க அட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம வந்துட்டு நிறைய ரைடெல்லாம் போயிருந்தோம். அந்த ஸ்டோவ் போயிருந்தோம், அதாவது ஸ்கை ரைடு போயிருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. ஜஸ்ட் வந்து ரோட் ட்ரிப் மாதிரி தான் இது. நம்ம ஆன் the வேல இருக்க சீனிக் ஏரியாலாம் வந்துட்டு நம்ம கவர் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்க போறோம். இதுல என்னன்னா நிறைய பிளான்ஸ் போட்டோங்க. ஆனா வந்துட்டு எல்லா பிளானுமே வந்து நாங்க பண்ணி முடிச்சோமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லவே இல்லை. நாங்க பிளான் பண்ண ஸ்பாட் எதுவுமே வந்து நிறைய பார்க்கவே முடியல. எங்களுக்கு டைம் பத்தவே இல்லை. கொஞ்சம் டிராஃபிக்கா வேற இருந்துச்சு. ஸோ வந்துட்டு எதெல்லாம் முடியுமோ அதை மட்டும் நாங்க கவர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த டே அதுலயும் இந்த டே 2 இருக்கு பாத்தீங்களா, இது ஏகப்பட்ட சொதப்பலா இருந்துச்சுங்க. நாங்க பிளான் போட்டபடி எதுவுமே நடக்கல. ஆனாலும் நமக்கு தான் முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கமே இல்லையே. போற போக்குல போவோம்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம்.
நம்ம பிளான் பண்ண ஸ்பாட்டுக்கு போறதுக்குள்ளேயே வழியில பாத்தீங்கன்னா இந்த ஹைவே ஃபுல்லாவே வந்து ஒரு சீனிக் பைவே தாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா கேங்கமகஸ் சீனிக் பைவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பாட்டுக்கே பேராமா. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நிறைய வந்து சீனிக் வியூஸ் இருக்கு. நம்ம இறங்கி போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சேஃபா தான் இருந்துச்சு. உங்களுக்கு பாக்குறதுக்கு வந்து ஃபாரஸ்ட் ரொம்ப ராக்கியா இருக்க மாதிரி தெரியும். பட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சேஃபா தாங்க இருந்துச்சு. இது உள்ளேயே பாத்தீங்களா ஏதோ தனியா காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா இதுக்கு வெளியில போனோடனே எவ்வளவு சூப்பரான ஒரு வியூ இருக்குன்றத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. செமையான ஒரு பிளேஸுங்க. நிறைய போட்டோஸ்லாம் எடுத்தோம் இங்க நின்னு. இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு இந்த வால்பேப்பர்ல எல்லாம் பார்ப்போம் பாத்தீங்களா, அந்த இமேஜ் உங்களுக்கு எப்படி வீடியோல எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, பட் நேர்ல பாக்குறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. இந்த வால்பேப்பர்ல எல்லாம் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பாட்டுங்க இது. செமையா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இங்கேயே நின்று போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்க கிளம்பணும். இப்ப நம்ம அங்க இருந்து கிளம்பிட்டோங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணபடி வந்துட்டு ராக்கி கார்ஜ் அங்கதான் வந்துட்டு நம்ம இப்ப போயிட்டே இருக்கோம். ஸோ ஃபைனலி நம்ம வந்து ரீச் ஆயிட்டோம். பாருங்களேன், உங்களுக்கு பாக்குறதுக்கு எவ்வளோ வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கே அப்படிதாங்க இருக்கு இந்த வீடியோல பார்க்கும்போது. பட் அன்னைக்கு வந்து செம்ம விண்டியா இருந்துச்சுங்க. செம்ம காத்து, செம்ம குளிர். ஜாக்கெட்ஸ் இல்லாமலாம் வந்துட்டு போகவே முடியல. ஏன்னா இது நான் சொன்னேன் இல்லையா ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலயே என்னமோ தெரியல ரொம்ப குளிரா இருந்துச்சு. லாஸ்ட் இயர் ஃபால் ட்ரிப்புமே எங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. நாங்க போன லொகேஷன்ல அதே தான் எதிர்பார்த்து தான் வந்தோம். அதே மாதிரி தான் இங்கேயுமே இருந்துச்சு. ஒரே குளிர் தான்.
ஸோ இந்த இடத்த பார்க்க தான் 7 கடல் 7 மலை தாண்டி வந்த மாதிரி இவ்வளோ தூரம் வாக் பண்ணி வந்தவங்க. செமையா இருந்துச்சு. இங்கேயுமே வந்துட்டு ஃபுல்லா வந்து பாறை கல் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனா பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹார்டா இருக்கு இல்லையா, பட் ரொம்ப ரொம்ப சேஃபா தான் இருந்துச்சு. ஸோ குட்டியா ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. செமையா வந்து இங்கேயுமே வந்து என்ஜாய் பண்ணோம். நல்லா ஒரு நேச்சர் சீனிக் வியூங்க செமையா வந்து இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ போக போகிறது வந்து ஒரு பிரிட்ஜுங்க. இந்த பிரிட்ஜு வந்து கனெக்ட் ஆகிற இடம் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு இடத்த வந்து ஒரு ஸ்பாட்டையே வந்துட்டு ஒளிச்சு வச்சிருக்க மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். பார்க்கறதுக்கு காடு மாதிரி இருக்கே, இதுக்குள்ள என்ன இருந்துட்டு போகுது அப்படின்னு தான் நான் வந்து போனேன். பட் அங்கே போயிட்டு பார்த்தா தான் தெரிஞ்சது ஒர்த்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இந்த இடம் பார்த்தீங்களா, பிரிட்ஜு. அந்த ஒரு குட்டியா ஒரு ஃபால்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதோட தண்ணி வந்துட்டு இங்க ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு போல இருக்கு. செமையா இருந்துச்சு. இதுவுமே சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த பிரிட்ஜுமே ரொம்ப கூட்டம் பாத்தீங்களா, ஏன்னா இதுதான் வந்துட்டு சீசனா. ஸோ நாங்க போனப்பதான் வந்து சீசன். ஸோ வந்து சரியான கூட்டங்க இந்த லொகேஷன் ஃபுல்லாவே. ஸோ இப்போ நம்ம அந்த அழகான ஒரு ஸ்பாட்டை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. என்னம்மா இது ஆவுன்னா காட்டுக்குள்ள இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடுற அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பாக்குறதுக்கு இருக்கும். ஆனா வந்துட்டு இப்படிதாங்க இருக்கு இந்த லொகேஷன் ஃபுல்லாவே. வந்துட்டு ஒரு பாக்குறதுக்கு ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கு. அதுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்காங்க இந்த ஸ்பாட் எல்லாம் வந்துட்டு. ஸோ நம்ம இதுக்குள்ள நடந்து கடந்து போய் தான் வந்துட்டு அதை பார்த்தே ஆகணும்.
ஸோ இங்க பாருங்க, நான் சொன்ன ஸ்பாட்டுக்கு நம்ம வந்துட்டோம். செம்மையா இருக்கு பாத்தீங்களா? இதுதாங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள. அழகான ஒரு லேக்கு, செமையான வந்து இந்த ஃபால் கலர்ஸ், ட்ரீஸ்ல எல்லாம் கலர் மாறி அதை பாக்குறதுக்கே அவ்வளோ பிளசண்டா சூப்பரா இருந்துச்சுங்க. இங்க வந்து போட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் செமையா இருந்தது. ஸோ இங்கேயே கொஞ்ச நேரம் மேலே கீழேன்னு இறங்கி போட்டோஸ்லாம் எடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப கூட்டமா இருந்துச்சுங்க. லைன்ல நின்று தான் போட்டோ எடுக்கிற மாதிரியே இருந்துச்சு. நமக்கு ஸ்பாட் கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு அழகான வியூவை நீங்களும் ரசிச்சுட்டு வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேங்கா நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். இங்க வந்து பீப்புள்ஸ் வந்து ரொம்பவே வந்து அழகா வந்து உங்களுக்கு ஃபோட்டோ வேணுமா அப்படின்னு கேட்டே எடுத்து கொடுப்பாங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கேமரால வந்துட்டு நான் video ரெக்கார்ட் வச்சுட்டு போனேன்னா video ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு போனேன். பட் ஃபோன் பாதியிலே கவிழ்ந்து ரெக்கார்ட் எதுவுமே ஆகாம ஆயிருச்சு. It's okay. நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து லஞ்ச் டைம் ஆயிருச்சா, செம்மையா பசி வந்துருச்சு. நம்ம கிளம்பி போய் பார்த்ததே ஒரு 2 ஸ்பாட்டு தான். ஆனால் வந்துட்டு பசங்களுக்குலாம் பசிக்குது, எங்களுக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சா. ஸோ அதனால இப்போ சாப்பிட்றதுக்காக வந்து ஒரு ஆன் the வேல இருந்த ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட், சைனீஸா கொரியனான்னு கூட ஞாபகம் இல்லை. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். எந்த ட்ரிப்பு எங்கே வெளியே போனாலுமே மோஸ்ட்லி நம்மளை காப்பாற்றுற ஒரே விஷயம் வந்து இந்த சைனீஸ் இல்லை இந்த கொரியன் தாங்க. ஏன்னா அதுதான் நம்ம ஏஷியன் ஸ்டைலில் கொஞ்சமாவது இருக்குமா. ஸோ அதனால சாப்பிட வந்து ரைஸு, நூடுல்ஸ் இந்த மாதிரியாவது ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தோன்னா உள்ளே வந்துருவோம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. இங்கே தான் வந்துட்டு ஒரு பெரிய ட்விஸ்டே இருந்துச்சு. என்னன்னா நாங்கள் வந்து ஃப்ளூம் கார்ஜ் அப்படின்ற இடத்துக்கு வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு 3 o'clock அந்த மாதிரி கிளம்பிட்டோமா. ஸோ இப்போ போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக்ங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த இடம் லொக்கேஷன் போகிறதுக்கு வந்து 1 hour ஏதோ தான் டைம் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு இந்த டிராஃபிக்ல மாட்டி கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் இங்கேயே சிக்கிட்டோம். ஈவினிங் வந்து 6 o'clock தான் வந்துட்டு நாங்கள் அந்த லொக்கேஷனுக்கே வந்து ரீச் ஆனோம். ஆல்மோஸ்ட் வந்து இருட்டிருச்சு, நைட் ஆயிருச்சா. ஸோ அந்த அந்த ஸ்பாட் வந்துட்டு 5 o'clock ஏதோ சம்திங் க்ளோஸ்டு. ஸோ அந்த ஸ்பாட் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ பிளான்ல பெரிய பெரிய ட்விஸ்ட்டு சொதப்பல். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த அந்த பிளேஸ் வந்து பார்க்கறதுக்கு. அதை பார்க்க ஆர்வமா இருந்தோமா, பட் பார்க்க முடியல. பட் பரவாயில்ல, நம்ம மேல தப்பு இல்லை இல்லையா, டிராஃபிக் தானே நம்மளை வந்து ஸ்பாயில் பண்ணிடுச்சு. ஸோ அப்படியே வந்து இந்த சொதப்பலோட பெருசா ஃபீல்லாம் பண்ணலைங்க. சரி நம்ம திரும்ப வந்து வீட்டுக்கே போயிடலாம், நம்ம தங்கியிருந்தோம் இல்லையா வீடு, அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப டிராஃபிக்லாம் மாட்டினதுனால வந்து கிட்ஸ்லாம் வந்து செமையா வந்து கிராங்கி ஆயிட்டாங்களா. இவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும் இல்லையா. ஸோ மெக்டொனால்ட்ஸ் கூப்பிட்டு போறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி தான் வந்து கூப்பிட்டு வந்திருந்தோம். ஸோ கிட்ஸுக்கு மட்டும் வந்து மெக்டொனால்ட்ஸ்ல ஏதாவது வாங்கிடலாம், நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த மெக்டியில பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று போனோம் இல்லையா, அதாவது போன வீடியோல நான் போட்டிருந்தேன் இல்லையா, நம்ம ஸ்கை ரைடு போயிருந்தோம், கண்டோலா ரைடு. ஸோ அந்த தீம்லயே வந்து இந்த டேபிள் எல்லாம் வந்து செட் பண்ணி வச்சிருந்தாங்க. செமையா இருந்துச்சுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணோன்றதை நான் பார்ட் 3 வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. எனக்கு பர்சனல் ஃபேவரட் டே வந்து இந்த ட்ரிப்லேயே வந்து அந்த டே 3 தாங்க. எதனால நான் சொல்றேன்றதெல்லாம் வந்து சஸ்பென்ஸ், அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பார்ட் 3 வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா அதுல ரிவீல் பண்றேன். ஹோப் இந்த video உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க. அடுத்த பார்ட் 3 வீடியோட உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். Stay tuned, until then, bye.